கற்பூரவள்ளி, புதினா இது பாருங்க, கற்பூரவள்ளி, அப்புறம் வந்து கருவேப்பிலை, துளசி, வெத்தலை இதெல்லாம் சேர்ந்து போட்டு அரைச்சி, ஆனால் வந்து புளி விடக்கூடாது, எலுமிச்சை சாறில் தான் ரசம். இது வச்சா நெஞ்சு சளியெல்லாம் எடுக்கும். அதுக்காக ரசம் நல்ல வெத்தலையாக எடுத்து, கொஞ்சம் வெத்தலை வந்து சரியாக இல்லை, மழைனால கிடைக்கல. கிடைச்ச வெத்தலையை நாங்களே சரி பார்த்துக்கிறோம். வெத்தலையோட தலையும் காலும் கிள்ளி வாலும் கிள்ளி நல்லா கழுவிட்டு போட்டு அரைச்சி இதில் மிளகு ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும். எல்லாம் போட்டு வச்சு பச்சையாக இருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை புதினா தழை தான் போ இது போடணும். போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் தக்காளி, ரெண்டு தக்காளி நல்லா கையிலேயே நசுக்கிக்கணும். இதில் புளி ஊற்றக்கூடாது, தக்காளி எலுமிச்சை சாறு மட்டும்தான், புளி ஊற்றக்கூடாது. இது தக்காளி, அதுக்கப்புறமா அதெல்லாம் அரைச்சதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கணும். எப்படி நம்ம ரசம் தாளிக்கிறோமோ அதே மாதிரி எடுத்துக்கணும். இதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறை சேர்க்குறோம். எலுமிச்சை சாறு விதையை நீக்கிட்டு இதை சேர்த்துக்கணும். புளி சேர்த்தா நம்ம போட்டிருக்க இலைங்களுக்கு நாட்டு வைத்தியம்னாலே அந்த இலையில இருக்கக்கூடிய அந்த தன்மை போயிடும்னுவாங்க புளி சேர்த்தா. அதனால தான் எலுமிச்சை சாறு சேர்க்குறோம். ரசம் தாளிக்கிறதுக்கு ரசம் தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி தழை, கொஞ்சம் இஞ்சி தட்டி போடணும். அதனால் கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கிறோம்.
புது வழக்கமே.
பூண்டு தட்டிக்கணும். பூண்டையும் தட்டிக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்துக்கணும். கொஞ்சம் சேர்க்கணும். காஞ்ச மிளகாய் சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் எங்கே வச்சிருக்கு? தண்ணி இருக்குமே. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விடணும். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு தட்டி வச்சதெல்லாம் போடுறோம். கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, எடுத்து வச்சுன தாளிப்பு காஞ்ச எல்லாத்தையும் போட்டணும். அடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயம் பெருங்காயம் போட்டுக்கணும்.
ம் கொதி வருது பாருங்கள், அது மாதிரி வரணும். ஒரு ரெண்டு கொதி சொல்ல நம்ம சாதாரணமாக ரசம் எப்படி செய்யணுமோ அது மாதிரி தான். ஆனால் இதில் கொஞ்சம் மூலிகைலாம் போட்டிருக்கனால ஒரு கொதி விட்டுட்டு ஆஃப் பண்ணணும்.
போட ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிறேன். ட்ரெஸ் தான் மம்மி.
கொஞ்சம் போது அந்த கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்கள் மூலிகை ரசம் தயார்.